இப்போ அடுத்ததாக வந்து நம்ம தமிழ் பள்ளி மாணவர்கள் அவங்க வந்து கேட்ட உடனே சரி ஆர்வமாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம தமிழ் பள்ளி மாணவர்கள் என்ன சொல்ல ப படிக்க சொல்ல போகிறாங்கன்னா, அவங்க ப படித்த புத்தகத்தோட புத்தகம் சொல்லும் கதை அப்படிங்கிற தலைப்பில் அவங்க சொற்பொழிவு கொடுக்க போகிறாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது கேட்கறதுக்கு. முதல்ல வந்து செல்வன் கமலேஷ் அவரை கூப்பிடலாம்.
எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். நகைச்சுவை நகைச்சுவையின் மன்னன், அறிவின் பெட்டகம் தென்னாலிராமன். தென்னாலிராமனை பற்றி நாம் நான் ஒரு கதை படித்திருந்தேன். அதை பற்றி நான் உங்களிடம் கூறுவதற்கு எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இதை பற்றி இதை பற்றி கூறுவது மட்டுமல்லாமல் தென்னாலிராமன் என்னென்ன கதைகள் எழுதியிருக்கிறார், அவள் அவர் முதல் கதை எழுதிய விகடகவி தென்னாலிராமன் கதைகள் பாகம் ஒன்று பற்றி நான் கூற இருக்கிறேன். தென்னாலிராமன் என்றாலே நம் நினைவிற்கு வருவது தென்னாலிராமன் என்றாலே நம் நினைவிற்கு வருவது அவர் செய்த நகைச்சுவை, நம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் அவர் நகைச்சுவையின் உருவம் மற்றும் அவர் நகைச்சுவையின் தத்துவம்தான்.
உங்களுக்கு இல்லை, அதை கம்ப்யூட்டருக்கு.
இது மட்டும் அல்லாமல் இப்போது அவர் நகைச்சுவை மட்டும் செய்தார் செய்திருக்கிறாரா? அது அதற்கான பதில் இல்லை. அவர் நகைச்சுவைக்கான மட்டும் பெயர் ப எடுக்கவில்லை. அவர் சில பிரச்சனைகளில், சிக்கலான பிரச்சனைகளில் அவர் மக்களிடம் சென்று அந்த பிரச்சனையை மன அழு மன அழுத்தமே இல்லாமல் அந்த பிரச்சனைகளை சிரிப்புடன் அந்த பிரச்சனையை முடிப்பவர்தான் தென்னாலிராமன். இது மட்டும் இல்லாமல் இப்போது தென்னாலிராமன் கதைகள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் அவர் அவர் கதைகளுக்கு புத்தகங்கள் நூறு பக்கங்கள், இருநூறு பக்கங்கள் மட்டும் இல்லாமல் முப்பத்தி ரெண்டு பக்கங்களே உள்ளது உள்ளது அந்த புத்தகம். அந்த புத்தகம் இப்போது முச்ச முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் உள்ளதால் நான் தினம் தினம் ஐந்து நிமிட நிமிடங்கள் தான் அந்த புத்தகத்தை படித்தேன். ஆகையால் அந்த புத்தகம் எனக்கு மிகவும் நிறைய விஷயங்களை அது தெரிந்து கா காட்டுகிறது. இது மட்டும் இல்லாமல் தினம் தினம் நம் வாழ்க்கையில் சாமர்த்தியமாக எப்படி செயல்படுவதையும் அந்த புத்தகம் எனக்கு காட்டுகிறது. இது மட்டும் அல்லாமல் ஒரு பிரச்சனை நமக்கு வந்துவிட்டால் தென்னாலிராமன் அந்த பிரச்சனையை இப்போது பேராசைக்காரர்கள் அந்த பிரச்சனைகள் எ- எப்படி அந்த பிரச்சனையை தி- திசை திருப்புவார் என்று அவர் சூ அந்த சூழ்நிலையில் ஈடுபட்ட பொழுது அவர் பேராசைக்காரர்களுக்கு ஒரு ஒரு அருமையான பாடம் புகட்டும் வகையில் அவருக்கு அவர்களுக்கு நிறைய பாடம் புகட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுப்புகள் மட்டும் இல்லாமல் இப்போது தென்னாலிராமன் அவர்கள் கதைகள் மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகளுக்கு நிறைய பாடங்களும் சொல்லித் இருக்கிறார்.
இதை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. கமலேஷ், ஒரு ரொம்ப நம்பிக்கை தருது. அதாவது நம்ம வாசிக்கலாம் வாங்கன்னு ஆரம்பிச்சா நம்ம பெரியவங்களே நிறைய படிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சு படிக்கிற ஆர்வத்தை தூண்டலான்னு. இப்போ அடுத்த தலைமுறை வந்து நீங்கள் ரொம்ப ஆர்வமாக கேட்ட உடனே வந்து பேசுகிறீங்க. முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் நான் வந்து முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கிறனால தினமே அதை படித்தா எனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுலேருந்து சாமர்த்தியமாக எப்படி எடுத்துக்கலாம் விஷயங்களை அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அருமை, நல்லா பேசுனீங்க. ஓகே, அடுத்தது துமிலன் சிவா, வாங்க, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கேட்போம்.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய உலகில் நாம் தொ நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பார்க்கிறோம். கணினி, கைபேசி என பொழுதுபோக்குக்கும் தகவல் பரிமாற்றத்திற்கும் அதிக செயல்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் அதே அளவுக்கு புத்தகங்கள் நம் வாழ்க்கையோடு இணைந்தவை. நிறைய முன்னோர் அறிஞர்கள் புத்தகங்களை பயன்படுத்தி அவர்கள் முன்னேற்றத்திற்கும் அவர் அறிவை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தியது தான் புத்தகம். புத்தகம் நம் வாழ்க்கையின் அணுகுமுறையை மாற்றுகிறது மற்றும் நாம் என்னென்ன யோசிக்கிறோம் மற்றும் என்னென்ன செயல்கள் செய்கிறோம் என்றதை திருக்குறள் அழி அழகாக சொல்கிறது. வேள்பாரியின் கதையை நமக்கு சங்க இலக்கியங்கள் மூலம் தெரிகின்றன. புலவர் கபிலரின் பாடல்களை மூலம் வேள்பாரியின் சிறப்பு அம்சங்களை நாம் கற்கிறோம். வேள்பாரி என்பது ஒரு மன்னனை சுற்றி நடக்கிற ஒரு கதை. வேள்பாரியில் ஒரு பறம்பு மலை என்கிற மலை மேல் அவர் ஆட்சி செய்கிறார். அவருக்கு இயற்கை, நட்பு, மக்களை பார்த்துக்கொள்வது அதை பற்றி மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிற மன்னர். அவர் அவர் அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்கிறார்கள். ஏனால் அவர் மலை மீது நிறைய செழிப்புடன் அவர் ஆட்சி செய்கிறார். கீழே சேர, சோழ, பாண்டியர்கள் மன்னர்கள் இருக்கிறார்கள்.
Recording in progress.
அவர்கள் அந்த வேள்பாரி மன்னனை தோற்பதற்காக நிறைய திட்டம் போடுகிறார்கள். ஆனால் வேள்பாரியின் மலை மீது இருக்கிற அந்த இயற்கை சூழலால் அவர் வென்று விடுகிறார்கள். அதனால் சூழ்ச்சி செய்து அந்த மன்னரை கீழே இறங்க கீழே இறங்க வைத்து அவரை வீழ்த்துகிறார்கள். இந்த வேள்பாரியின் கதையின் மூலம் நான் அவர் அவர் செய்த அவர் நட்புக்கு கொடுத்த முக்கியத்துவம், இயற்கைக்கு கொடுத்த முக்கியத்துவம் எல்லாம் நான் அறிந்தேன். வேள்பாரி என்றால் நாம் முதலில் நினைவுக்கு வருவது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்ற ஒரு வரிதான். அவர் முல்லைக்கு இடம் பந்தி இல்லாததால் அவர் தேரையை முல்லைக்கு கொடுத்து அந்த முல்லைக்கை வளர்க்க செய்தார். இதன் மூலம் நான் வேள்பாரியின் சிறப்பு அம்சங்களையும் அவர் நட்புக்கும் இயற்கைக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தை நான் விரும்பினேன். இதை இதன் காரணமாக வேள்பாரி என் நெஞ்சத்தில் நீ நின்று இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப அருமை துமிலன். வேள்பாரி புத்தகம் ப படித்தேன் அப்படின்னு நேற்று கூட நாங்கள் கேட்டோம், எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியாடா அப்படின்னு கேட்டோம். ஆ நான் இன்னைக்கு நைட் படித்து நாளைக்கு பேசிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ வேள்பாரியிலேருந்து உங்களுக்கு என்ன நீதிகள் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய புத்தகங்கள் படிங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம கிட்ட பேச வரப்போகிறது நிதின் மகேஸ்வரன். வாங்க நிதின்.
முச்சங்கம் வளர்த்த மொழி, உயிருடன் கலந்த மொழி, தேனினும் இனிய மொழி, தெவிட்டாத இன்பம் தரும் மொழி, எம் தாய்மொழியாம் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இந்த அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் பணிவான காலை வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த மினசோட்டா தமிழ் சங்கத்திற்கு என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நான் படித்த புத்தகமான சுவாமி விவேகானந்தரின் இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக என்ற புத்தகத்தில் நான் அறிந்து கொண்ட சில விஷயங்களை இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இதயத்துக்கும் மூளைக்கும் இடையிலான மோதலில் உங்கள் இதயத்தை பின்பற்றுங்கள் என்று வாழ்ந்த சுவாமி விவேகானந்தரால் ஈர்க்கப்பட்டு இந்திய தாயின் பணியில் ஈடுபட்டு உயர்ந்தோர் பலர். அவர்களுள் சகோதரி நிவேதிதா, அரவிந்தர், பாரதியார், சுபாஷ் சந்திரபோஸ், மகாத்மா காந்தி போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். சுவாமி விவேகானந்தரின் ஒன்பது சொற்பொழிவுகளை தொகுத்து அந்த புத்தகத்தில் வழங்கியிருந்தனர். அவை என்னவென்றால், நமது பாரம்பரியம், நமது லட்சியம், இந்து மதத்தின் பொதுவான அடிப்படைகள், வேதாந்தத்தின் செய்தி, இந்தியாவின் எதிர்காலம், எனது போர்முறை, நமது அடிப்படைகள், இந்திய மகான்கள், நாம் பிறந்த மதம். இந்தியாவில்தான் மனிதனையும் கடவுளையும் உலகையும் பற்றிய முடிவே இல்லாத உன்னதமான மகத்தான கோட்பாடுகள் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த உலகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கிறது என்றால் அவை உலகப் பொருட்களை பற்றிய அறிவு, நிறுவனங்களின் சக்தி, அதிகாரங்களை கையாளும் திறமை, குறைந்த சக்தியை செலவழித்து அதிக பலன்களை அடையும் திறமை, இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னால் எதுவும் முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அத்தகைய ஒருவர் ஆவீர்கள். நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று நீங்கள் நினைத்து என்னதான் இரவும் பகலும் உழைத்தாலும் அப்படியே எதற்கும் பயனற்று போய்விடுவீர்கள். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய பெரிய உண்மை. கடந்த காலத்தில் இருந்துதான் எதிர்காலம் உருவாகிறது. எனவே உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு திரும்பி பாருங்கள். நம் முன்னோர்கள் மகத்தானவர்களாக இருந்தார்கள். அதை நாம் நினைவில் வைத்து பா நினைவில் பார்க்க வேண்டிய விஷயம்.
நாம் எதனால் ஆக்கப்பட்டிருக்கிறோம்? நமது இரத்த குழாய்கள் ஓடுகின்ற இரத்தம் எது என்பதை அறிய வேண்டும். அதில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் மகத்தான செயல்களை செய்திருக்கிறார்கள் என்பதில் நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையிலிருந்தும் உணர்விலிருந்தும் முன்னை விட சிறந்த இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும் என்றார் நான் படித்த அந்த புத்தகத்தில் சுவாமி விவேகானந்தர். இறுதியாக, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற வள்ளுவரின் குறளுக்கேற்ப நாம் தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக்கொண்டே இருக்கும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.
ரொம்ப அருமை அஹ், நிதின். வாழ்க தமிழ்னு நல்லா வீராவேசமா சொன்னீங்க. அதே மாதிரி அஹ், அஹ், வ- விவேகானந்தர் அவரோட புத்தகத்தை படிச்சு அதுலேருந்து நீங்க வந்து என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. அழகான ஒரு திருக்குறளையும் சொன்னீங்க. ஸோ மேலே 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 நிறைய படிங்க. நீங்க படிச்சுட்டு உங்க அடுத்த தலைமுறைக்கும் படிக்கிறதோட அஹ், முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத கொண்டு போகணும். நீங்கள்லாம் தான் அடுத்த ஜெனரேஷன். ஸோ நல்லா கொண்டு போங்க, சரியா? இப்போ கேட்ட உடனே பேச வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா உயரணும் நீங்கள்லாம்.